வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Guna. நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ carving Pro channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சேருக்குள்ளே வளவு பீஸு. இந்த பீஸு டிசைன் அடித்து முடித்தாச்சு. நான் ஒரு ஆள் பார்க்கல, நான் ரெண்டு பேர் பார்த்துருக்காங்க. ரெண்டு நண்பர், நான் ஒரு ஆள், மொத்தம் மூணு பேர் வேலை பார்த்துருக்கோம். இன்னொரு பையன் ஒன்று, மொத்தம் நாலு பேர் இந்த முப்பத்தி ரெண்டு பீஸு வேலையை முடிக்கிறதுக்கு. அவங்க அடித்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிசுறு எடுக்கணும். இது ரூட்ரு ஓட்டணும். வாட்டமாக ஓட்டினா தான் நம்ம பிசுறு எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது பிசுறு நிறையா இருக்குது. இப்போ பிஞ்சுனா எல்லாம் ஊனி வச்சாச்சு. பிஞ்சு ஊனினதுக்கப்புறம் நம்ம வந்து ரூட்ரு ஓட்டணும். ரூட்ரு வந்து ஃபோர் எம்எம் நைஸ் பிட்டு போட்டு ஓட்டணும். அப்போ தான் வாட்டம் துல்லியமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பிசுறு வேகமாக எடுத்துடலாம். எனக்கு இந்த முப்பத்தி ரெண்டு பீஸு பிசுறு எடுக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக அடித்து டிசைன்லாம் அடித்து பிசுறுலாம் எடுத்து எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. சும்மா செவத்தில் நான் அடுக்கி வச்சுருக்கேன் பார்வைக்காண்டி எப்படி இருக்குன்னு. கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் அந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.